ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு அடிப்பொலியான வேறு லெவல் டேஸ்ட்டில் உள்ள chicken seekh kebab எப்படி செய்யலாம் சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதே மாதிரி இஃப்தார் டைம் நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப வேலையும் ரொம்ப ஈஸி தான், சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க எப்படி செய்யலாம் சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம மிக்சியில் எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துடலாம். நான் ஒரு முந்நூறு கிராம் அளவு வரைக்கும் போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். இப்போ சிக்கன் எல்லாத்தையும் மிக்சியில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு மீடியம் சைஸில் உள்ள வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மீடியம் சைஸில் உள்ள பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது இல்லைன்னா ஒரு மூணு சின்ன பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி வரைக்கும் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் கரம் மசாலா, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவு வரைக்கும் நல்ல மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு ரெண்டு பிரெட்டு வரைக்கும் பிச்சு போட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு முந்நூறு கிராம் அளவு சிக்கன் நம்ம எடுத்துருக்கனால இதில் ரெண்டு பிரெட்டு வரைக்கும் சேர்த்துக்கோங்க. பிரெட்டு சேர்க்கும் போது நல்லா ஸ்மூத்தாக இருக்கும், அதனால பிரெட்டு நீங்கள் ரெண்டானா சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் பிச்சு போட்டு சேர்த்தாச்சு. இதில் ஒரு கைப்பிடி அளவு மல்லிக்கீரையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துடலாம். இதில் தண்ணி எதுவும் சேர்க்காம தான் நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரெண்டு மூணு டைம் மிக்சியை ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி கிளறி கிளறி விட்டு நல்லா நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுடைய கெபாப் மசாலா ரெடி ஆயிடுச்சு. மிக்சியில் உள்ளதை எல்லாத்தையும் ஒரு பவுலில் மாற்றிடலாம். இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பாதி எலுமிச்சை பழத்தை சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு வேணும்னாலும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம கெபாப் செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள், எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குன்னு. இப்போ இதில் கொஞ்சம் போல் எடுத்து நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க.
வச்சு அதை ஒரு ஸ்டிக்கில் நம்ம மாற்றிடலாம். இந்த மாதிரி ஸ்டிக்கில் வச்சு லைட்டாக அமுக்கி அமுக்கி இப்படி விரித்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லா ஸ்டிக்லையும் ரெடி பண்ணி எடுத்துருங்க. ரொம்ப ஈஸியான ரெசிபி. இதில் வெங்காயம் எதுவுமே நம்ம வசக்க வேண்டியதில்லை. எல்லாமே ஒரேடியாக மிக்சியில் போட்டு அரைச்சி எடுக்க தான் உண்டு. ரொம்ப சுலபமாக நம்ம செஞ்சு முடிச்சிடலாம் வீட்டில். இந்த இஃப்தார் டைமில் கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ எல்லா ஸ்டிக்கிலையும் நம்ம இதே மாதிரி சேர்த்துடலாம். நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் நீங்கள் எல்லாத்தையும் சேர்த்திங்கன்னா இது கிட்டத்தட்ட ஒரு ஏழுலேருந்து எட்டு வரைக்கும் நமக்கு கெபாப் கிடைக்கும். இப்போ ஸ்டிக்கில் வச்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இதை ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஒரு பேனை ஹீட் பண்ணி அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் நல்லா உருகி வரட்டு. அதிலே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கோங்க. எந்த எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பட்டர் நல்லா உருகி வந்ததும் நம்ம ஒவ்வொரு பீஸாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ பட்டர் எல்லாம் உருகிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்ச கெபாப் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இதில் அடுப்பை எப்பவுமே லோலே வச்சுக்கோங்க. லோலே இருந்து குக்காய் வரட்டு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டு, அதுக்கப்புறம் மாற்றி மாற்றி போட்டுக்கோங்க. பாருங்கள், ஒரு சைடு ஃபுல்லாக நமக்கு குக் ஆயிடுச்சு. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். இப்போ சைடில் திருப்பி திருப்பி வைக்கலாம். சைட்லேயும் லைட்டாக குக் ஆகி வரட்டு. அவ்வளோதான், நம்ம chicken seekh kebab சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக இருக்குன்னு.